அன்பிற்குரியவர்கள் அனைவருக்கும் வணக்கம். பிலவ வருஷம் பங்குனி மாதம் முப்பதாம் தேதி, அதாவது புதன்கிழமை பதிமூணு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு குரு கும்பராசியிலிருந்துட்டு மீன ராசியான தனது சொந்த வீட்டுக்கு பயிற்சியாக இருக்காருங்க. இவர் பொதுவாக வந்துட்டு குரு வந்துட்டு பூரண சுபர் இருக்குங்க. சுபரானவர், சாந்த சுரூபம் கொண்டவருங்க. இவருக்கு பழமொழின்னு வந்துட்டு குரு பார்க்க கோடி நன்மைன்னு சொல்லுவாங்க. குருவருள் திருவருள் இப்படி நிறைய வந்துட்டு அவரை பற்றி சிறப்பான பழமொழிகள் வந்து இருக்குது. இவர் தன் அமர்ந்த வீட்டுக்கு சிறப்பான பலனை தருவாருங்க. தான் அமர்ந்த வீட்டை விட தன்னோட பார்வைக்கு தான் விசேஷ பலன்கள் உண்டு. இவர் வந்து அஞ்சு ஏழு ஒன்பது, அஞ்சாம் இடம் ஏழாம் இடம் ஒன்பதாம் இடம் என்ன மூணு வீட்டை வந்துட்டு சிறப்பு பார்வையாக வந்து பார்ப்பாருங்க. இவர் வக்கரகதி அடைஞ்சிருக்கும் போதும் அவரோட பார்வைக்கு வந்துட்டு சுபமான தன்மை தான் உண்டு, சுப பலன் தான் உண்டுங்க. இவர் ஒரு ராசியை கடக்கிறதுக்கு ஒரு வருஷம் எடுத்துக்கிறாருங்க. மொத்தம் அந்த பன்னெண்டு கட்டத்தையும் ஒரு சுத்து முழுசாக முடிவடைகிறதுக்கு பன்னெண்டு வருஷம் எடுத்துக்கிறாருங்க. இவர் எப்பவுமே வந்துட்டு வலப்புறமாக நகரக்கூடிய ஒரு கிரகம். இவரோட தசாகாலம் பதினாறு வருஷம், குரு திசை பதினாறு வருஷங்க. அந்த பதினாறு வருஷத்தில் வந்துட்டு சுபமான பலன்களை தான் அதிகமாக இவர் நடத்தி தருவாருங்க. இவரோட நிறம்னு பார்க்கும்போது பொன்னிற மஞ்சள் வந்து இவருக்கு உகந்த நிறமாக கருதப்படுதுங்க. உலோகத்தில் தங்கம் வந்துட்டு இவருக்கு உரிய உலோகமாக இருக்குங்க. நவரத்ன கல்லில் கனக புஷ்பராகம், புஷ்பராக கல் வந்துட்டு இவருக்கு உரிய கல் நவரத்ன கல்லாக இருக்குது. மரத்தில் சமித்துன்னு சொல்கிறதுல அரச மரம் இவருக்கு உகந்த மரம். இவரோட திசை வந்து வடக்கு திசை, விசேஷமான திசை இவருக்குங்க. இவரோட சம பலம் பெற்ற கிரகம் சனி பகவான். சனீஸ்வரர் வந்துட்டு சனி குருவுக்கு சம கிரகமாக வந்து ஜாதகத்தில் இருக்குது. அவருக்கு எந்தெந்த கிரகங்கள் பகையாக வருதுன்னா புதனும் சுக்கிரனும் பகை பெற்ற கிரகமாக வருதுங்க. இவர் வந்துட்டு பொதுவாகவே வந்து பூரண சுபர்னு சொல்கிறோம். அவர் அமர்ந்த இடத்துக்கு சிறப்பான பலனை கொடுப்பாருங்க. அதை விட தான் பார்த்த வீட்டுக்கு முழு பலனை கொடுப்பாரு. அவர் வக்கரகதி அடைஞ்சிருந்தாலும் அஸ்தமனம் ஆயிருந்தாலும் பார்வைக்கு எந்த விதமான தடை இல்லை, சுப பலன்கள் உண்டுன்னு சொல்லியிருக்கோம். அப்படி இருந்தும் குரு வந்துட்டு தோஷத்தை கொடுக்க மாட்டாரா, எந்த விதமான பரி பாவத்தை வந்து அவர் உருவாக்க மாட்டாரா அப்படின்னா ஒரு சில இடத்துல அவர் அமரும் போது கொஞ்சம் அவரோட தன்மைக்கு மாறாக கெடுபலன்கள் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. அது என்னென்னா, ஒன்றாம் இடமான நம்மளோட ராசி, ராசியில் உட்காரும்போது வந்துட்டு கொஞ்சம் அலைச்சல் திருச்சல் விரயத்தை கொடுப்பாரு. அதுக்கு வந்து என்ன பாடல் சொல்கிறாங்கன்னு சொல்லும்போது, ஜென்மராமர் வனத்திலே சீதையை சிறை வைத்ததும், தீதில்லாத ஒரு மூன்றிலே துரியோதனன் படை மாண்டதும், இன்மை எட்டிலே வாலி பட்டமிழந்து போனதும், ஈசனார் ஒரு பத்திலே தலையோட்டிலே இறந்துண்டதும், தர்மபுத்திரர் நாளிலே வனவாசம் போகும்படி ஆனதும், சத்தியமாமுனி ஆறிலே இரு காலிலே தலை பூண்டதும், வன்மை உற்றிட ராவணன் முடி பன்னிரண்டில் வீழ்ந்ததும், மண்ணுமா குருசாரி மாமனை வாழ்வில் உறும் என்பதுவே அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது ஜென்மமாகிய நம்ம ராசியில் வந்துட்டு குரு வரும்போது ராமர் வந்துட்டு காட்டுக்கு வனவாசம் போனாருங்க சீதையோட அப்படின்ற ஒரு நேரமாக இருக்குங்க. மூன்றாம் இடத்துல குரு இருக்கும்போது தான் துரியோதனன் தன்னோட படையை வந்து இழக்க வேண்டிய சூழ்நிலை, படையை வந்து போரில் தோற்க வேண்டிய ஒரு சூழ்நிலை வருது. எட்டாம் இடத்துல இருக்கும்போது காட்டுக்கு அரசனான வாலி வந்து தன்னோட பட்டத்தை இழந்து தன்னோட ராஜ்யத்தை இழந்து போகிறாரு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஈசன், கடவுளாகிய ஈசன் வந்துட்டு பத்தாம் இடத்துல குரு வரும்போது பிச்சாண்டவர் கோலம் உண்டு பிச்சை ஏந்தி வாழ்ந்ததாகவும் சொல்லப்பட்டிருக்குங்க. பஞ்சபாண்டவராகிய தர்ம தர்மபுத்திரர் நாலாம் இடத்துல குரு வரும்போது தான் வனவாசம் போய் காட்டுக்கு வனவாசம் போயிருக்காங்க. சத்தியமாமுனி வந்து ஆறாம் இடத்துல வரும்போது தன்னோட காலை தலைகீழாக வந்து தவம் இருந்து உணவுக்கு வந்து கஷ்டப்பட்டதாக சொல்லப்பட்டிருக்குங்க. பன்னெண்டாம் இடத்துல வரும்போது ராவணனே வந்துட்டு தன்னோட ராஜ்யத்தை இழந்து தன்னோட முடி இழந்த மாதிரி சொல்லியிருக்காங்க. இப்படி வந்து குரு ஒவ்வொரு இடத்துல வரும்போதும் ஒரு பயங்கரமான ஒரு பா கஷ்டத்தை வந்து கொடுக்குறாருங்க. வாழ்க்கைக்கு தேவையான பாடத்தை அதில் நமக்கு புகட்டிடுவாருங்க. ஆனாலும் பொதுவாகவே வந்து குருக்கு சிறப்பான பலன்கள், குரு சுபர், பூரண சுபர், ஜாதகத்தில் இருக்கிற ஒன்பது கிரகத்தில் குரு வந்து முழுமையான பலம் பெற்ற ஒரு சுபராக வந்து கருதப்படுறாங்க. இவர் வந்து தேவகுருன்னு சொல்லுவாங்க. இப்போ தேவர்களுக்கெல்லாம் குருவாக இருக்கிறதுனால நிச்சயமாக வந்து இவர் நற்பலன்களை வந்து கொடுப்பாருங்க. இவரோட பரிகார ஸ்தலங்கள் குறிப்பாக சொல்லும்போது ஆலங்குடி வந்து இவருக்கு விசேஷ பரிகார தலமாக சொல்கிறாங்க, திருவாரூர் மாவட்டத்தில் இருக்கிறதுங்க. அடுத்தது அறுபடை வீடான முருகர் ஸ்தலத்தில் இரண்டாம் படை வீடான திருச்செந்தூர் வந்துட்டு குரு பகவானுக்கு உரிய ஸ்தலமாக சொல்லப்படுது. அப்புறம் தென்குடித்திட்டை தஞ்சாவூர் மாவட்டத்தில் இருக்குங்க, இதுவும் வந்து குருவுக்கு பரிகார ஸ்தலம். நம்ம பக்கத்தில் இருக்கிற வேலூர் மாவட்டத்தில் இருக்கிற தக்கோலம், இதுவும் வந்து குருவுக்கு பரிகார ஸ்தலம். இப்படி இன்னும் நிறைய ஸ்தலங்கள் இருக்குங்க. இந்த மாதிரி ஸ்தலங்களுக்கு சென்று குறிப்பாக வியாழக்கிழமையில் நம்ம வந்து குரு பகவானுக்கு நெய் தீபம் ஏற்றி கடலை மாலை சாத்தி வழிபடும் போது குருவால் ஏற்பட்டிருக்கிற தோஷங்கள் வந்து நிவர்த்தியாகி நமக்கு முழு பலன்களை வந்துட்டு வாரி வாரி வழங்குவாருங்க. அதனால் குருவருளை வேண்டி, குருவோட பார்வை, குருவோட கடாட்சத்தை வேண்டி நம்ம அனைவரும் அவரை வந்து சிறப்பு வழிபாடு செய்து வாழ்க்கையில் நன்மைகளை பெண்மேலும் அடைஞ்சு சுகமாக இருக்கிறதுக்கு எல்லாம் வல்ல இறைவனான அண்ணாமலையாரை வேண்டி இந்த சிற்றுரையை முடிச்சுக்கிறேங்க. ஓம் நம சிவாய.